ஏரெடுத்து அவனுதார் என் நாட்டில் பஞ்சமில்லை மொழி மீது பொன்முலகமே இதன் புகழ் போது மொழி இல்லை உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமிய உயர்வான தாய் நம் தேவி நொழி மங்காத ாக பல கொண்டு நிலை நின்று ஒன்றாக அழைத்தார்களும் உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வாத தாய்ப்பூமியே எங்கள் உயர்வான தாய் பூமியே மே அப்பகே மௌபூமி e mau bhumi

கிடைத்தது இது ஒரு வரலாறு இது ஒரு வரலாறு இப்படி ஒரு நாயகனை நீங்கள் கண்டெடுக்க முடியாது அவரை புரிந்து கொள்வதற்கு இன்னும் உங்களுடைய மக்களுக்கு கொஞ்சம் காலம் தேவை இருந்தாலும் அவரை நாங்கள் நேசிப்போம் அவர் உங்களை நேசிப்பார் இந்த பாடல் இந்த பாடல் நான் அவர் பல முறையில் நான் பாடிக்கிறேன் கருக்கிய போட்டு இப்போது அது ஒரு தொழில்நுட்பம் பிரச்சனையான காரணத்தினால அவர் அவரை நாங்கள் ஆதரிப்போம் எங்கள் மக்கள் ஒரு பலத்தை இந்த தேர்தலில் கொடுப்பீர்களா சத்தமாக குடிக்கியாகவும் குடிக்கவும் வெவ்வேறு வேட்பாளர்கள் மூலமா தான் சகல அபிவிருத்தி திட்டங்களும் செய்யப்படும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு எங்களுடைய தனாதிபதியுடன் சரணாய் ஆயுஷ் போவார் என்று நான் பார்த்தேன்